வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பணத்தை கொடுப்பவன் கடவுள் என்கிறீர், பணத்தை படைத்தவன் மனிதன், கொடுப்பவன் கடவுளா என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: பண்டங்கள் மாற்றுவதை தொழிலாய் கொண்ட பல வணிகர் அரசர்களை இணங்கச் செய்து பண்டங்கள் மாற்றுவதற்கு பொது மதிப்பாய் பணம் என்ற கருவியினை தோற்றுவித்தார். பண்டங்கள் பரிமாற்றம் எளிதாய் போச்சு, பணம் பொருட்கள் வணிகரிடம் குவியலாச்சு, பண்டங்கள் எண்ணிக்கை அதிகமாக பாட்டாளி அனுபவத்தை ஏழ்மை கண்டான் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. சாமிஜி இதற்கு கொடுத்திருக்க தலைப்பு பணத்தால் விளைந்த விபரீதம் என்று சாமிஜி நமக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? முற்காலத்துல இருந்த அமைப்பு எப்படி இருந்ததுன்னா, உடல் உழைப்பை கொடுக்கறவங்க, அதே போல அதுல வர பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல வாகனங்கள் மூலமாக, மாட்டு வண்டிகள் மூலமாக தலை சுமையா கொண்டு போய் சேர்க்கக்கூடியவங்க. இந்த உழைக்கக்கூடிய மக்கள் இல்லங்களையும் அதே போல அந்த வயல்வெளிகளையும் விலங்குகளிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அன்பர்கள். இவங்க மூணு பேரும் கடுமையான அந்த உழைப்பை கொடுத்துக்கிட்டு இருந்தப்ப உழைக்கவே அவர்களால சிரமப்பட்டு கொண்டிருந்தவர்கள். இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக அவர்கள் செய்கிற வேலைகளை அவங்க அப்படியே கவனிச்சு கொண்டிருக்கிற மாதிரி வாழ்ந்த மக்கள் இப்படி பரவலாக வாழ்ந்தாங்க. அதை அப்படியே மாற்றி சூத்திரன், வைஷ்ணவன், சத்திரியன், பிராமணன் என்ற அளவுல அந்த நாலு வர்ணங்களாக அவங்க யார் யார் என்ன பணியை செய்கிறாங்களோ அதற்கு தகுந்தாற் போல அவங்க அழைக்கப்பட்டாங்க. கடுமையான உழைப்பாளி கடுமையாக உழைச்சிக்கிட்டே இருப்பான், நல்ல ஓய்வு எடுப்பான், திரும்ப உழைப்பான். ஒரு இடத்துல இருந்து ஒரு இடங்கள்ல ப பொருளை மாற்றி கொண்டிருக்கிறது. அது அப்படியே காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா சூத்திரன், அதே போல வைஷ்ணவன் பொருளை மாற்றவங்க, அந்த சத்திரியன் என்ற அந்த அரசனாக மாறி அறிவுரை சொல்லக்கூடியவங்களாக இப்படி நான்கு வர்ணங்களாக இருந்தது. நாம ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மலை கிராமங்கள் ஏராளமாக இருக்கும். நாங்கள் வசித்த ஊர்ல இருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர்ல அந்த மலைகள்ல இருக்கக்கூடிய அவ்வளவு விளைச்சலையும் அங்க மலை கிராமத்து மக்கள் எல்லாம் அந்த அதனுடைய அடிவார பகுதிக்கு கொண்டு வருவாங்க. நிறைய அவர்கள்லாம் கொண்டு வரக்கூடிய அந்த பொருட்கள் அவ்வளவு நல்லா இருக்கும், சுவையா இருக்கும். மளிகை பொருட்கள், பழங்கள், இதெல்லாம் அங்க விளையக்கூடிய அந்த ஒரு சில விதமான அந்த அரிசி சொல்லுவாங்க, அது ரொம்ப சுவையா இருக்கும். இப்படி எல்லாத்தையும் அவங்க அங்கிருந்து கொண்டு வரக்கூடிய அந்த பொருட்களை விரும்பி இங்க இருக்கக்கூடிய அந்த மலை கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த நகரத்தாரெல்லாம் போய் அவங்ககிட்ட பண்டமாற்று முறை இருந்து வந்தது.
இவர்களுடைய அந்த கைத்தறி நெசவு நெய்யக்கூடியவங்க, மரவேலை செய்யக்கூடியவங்க, அதே போல் யார் யார் என்னென்ன தொழில் செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் அவர்களுடைய பொருட்களை கொண்டு போவாங்க. அவங்க அங்கிருந்து விளையக்கூடிய அந்த விளைச்சலை கீழே கொண்டு வருவாங்க. இப்படி ஒருவருக்கு ஒருவர் பண்டமாற்றம் செய்து கொண்டு போதும் போதும்னு நிறைவடைந்த காலம் ஒரு காலம். அவர்கள் கொடுக்கறத இவங்க வாங்கிக்குவாங்க, இவங்க கொடுக்கறத அவங்க வாங்கிக்குவாங்க. போதுங்க, இதுக்கு மேலே வேண்டாங்கன்னு சொல்லி சொல்கிற அளவில் அன்றைக்கு ஒவ்வொருத்தரும் பரிமாற்றம் இருந்தது. அன்னைக்கு பைசான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பைசா, ரெண்டு பைசா, மூணு பைசா, அஞ்சு பைசா, பத்து பைசா, இருபது பைசா, இருபத்தஞ்சு பைசா, ஐம்பது பைசா, இது போல் கா அந்த சொல்கிற காயின் கூட எல்லாமே அந்த ஒரு பைசாவில் ஆரம்பிக்கும். அன்றைக்கெல்லாம் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பவுன் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைந்த விலை. அதோடு இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் அந்த ஒரு ரூபாயை தவிர மற்ற எந்த ரூபாய்க்கும் மதிப்பற்ற நிலையில் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு முறை காமராஜர் முதல்வராக இருந்தப்ப தஞ்சையில் ஒரு மீட்டிங் நடக்குது. பொதுவாக மீட்டிங்கில் ஒரு சாதனைகளை பற்றி என்ன செய்துட்டு இருக்கிறாங்கிறத சொல்லுவாங்க, இனி என்ன செய்ய போகிறோங்கிறதையும் சொல்லுவார் எல்லாமே. அதன் பிறகு இறுதியாக கேள்வி நேரம். கேள்வி நேரம் வரும்போது எல்லாரும் கேட்குறாங்க, எல்லா மாநிலங்கள்லையும் அவங்க இலவசமாக பணம் கொடுக்குறாங்க, நம்ம மாநிலங்களில் அது கொடுக்கறது இல்லைன்னு. அப்போ காமராஜர் சொல்லுவார், பணத்தை பற்றி ஒன்றும் இல்லைங்க. அவர் காமராஜர் கா இந்தியாவில் பெரிய பொறுப்பில் இருந்தாங்க. பணம் அடிக்கக்கூடிய மிஷின் நம்மகிட்ட தான் இருக்குது. அந்த பணத்தை அழித்து எல்லார் கையிலையும் கொடுத்துட்டோம். அப்போ உழைப்பே இல்லாமல் எல்லாம் வந்துருமா? அப்போ நாம் இந்த உழைப்புக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கணும் என்று சொல்லி சொல்கிறாங்க. அதை ஏன் நான் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பணம் என்ற ஒன்று வந்ததுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த பண்டமாற்றம் செய்யக்கூடியவங்க, அதே போல் இந்த சத்திரியன் என்று சொல்லக்கூடிய அந்த அரசர்களிடம் பணம் குவியலை வச்சு மக்கள் எல்லாம் ஏழ்மை நிலைக்கு வந்துட்டாங்க. அதான் சாமிஜி சொல்லுவாங்க, பணத்தை கொடுப்பவன் கடவுள் என்கிறீர், பணத்தை படைத்தவன் மனிதன், கொடுப்பவன் கடவுளா என்று என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.